ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வராரு. மல்லி மல்லின்னு கூப்பிட்டுட்டு மல்லி உடனே பார்க்குறாங்க. உடனே மல்லி விஜய் கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க குல்ஃபி ஐஸ் விற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சார் கேட்குறாரு, ஆமாம் மல்லி, உனக்கு தான் குல்ஃபி தான் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ரேணுகாவை கூப்பிடுறாங்க. ரேணுகா எனக்கு பிடிக்காது, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வேணாட்டி பரவாயில்ல, சரி வா நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே மல்லியும் சரி வாங்க நம்ம மூணு பேருமே சாப்பிட்டுட்டு வருவோம்னு சொல்லிட்டு வெண்பா குட்டியும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. குல்ஃபி ஐஸ் வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் ரொமான்ஸாக சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்ததும் ரேணுகாவுக்கு இவ நம்மளை வெறுப்பேத்துறதுக்காகவே இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போய் படுக்க போயிடுறாங்க. வெண்பா குட்டி ரேணுகா கிட்ட கதை சொல்லுமா கதை சொல்லுமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரேணுகாவும் கதை சொல்லி தூங்க வச்சிட்டு இருக்காங்க. பாதியிலேயே கதையை நிப்பாட்டிடுறாங்க. உடனே வெண்பா குட்டி தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு கதையை கண்டினியூ பண்ணுங்க, ஏன் பாதியோட நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ரேணுகாவுக்கு மல்லியையும் விஜயையும் நினச்சி ரொம்ப கோபமாக வருது. இவ வேற இவ ஒருத்தி கதை சொல்லு கதை சொல்லுங்கிறாளேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில எல்லாம் எந்திரிச்சு எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மல்லி கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. விஜயும் கிச்சனுக்கு போய் மல்லிக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க கூட சேர்ந்து ஜாலியாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரேணுகாவுக்கு சொல்லவா வேணும், இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.